2024வது வருடம் ஆரம்பிக்கும் போதே நம்ம சொன்னோம், அதாவது என்னடா பெரிய காந்தாரா, என்னடா பெரிய KGF 2, என்னடா பெரிய பாகுபலி 2, இந்த படங்கள்லாம் 1000 கோடி வசூலை அசால்ட்டாக அள்ளுது. அதாவது காந்தாரா வசூல் 1000 கோடி அல்லலை, ஆனால் அந்த ரேஞ்சுக்கு அவங்க மிகப்பெரிய அளவில் பேசப்பட்டாங்க. இது தப்பே கிடையாது. ஆனால் எல்லாரும் தமிழ் சினிமாவை கொஞ்சம் மட்டமாக நினைக்க ஆரம்பித்தாங்க. கன்னட படங்கள், தெலுங்கு படங்கள், ஹிந்தி படங்கள், இந்த படங்கள்லாம் 1000 கோடி வசூல் அடிக்குது. தமிழ் சினிமாவில் பெரிய பெரிய ஹீரோக்கள்லாம் இருக்காங்க, பெரிய பெரிய இயக்கம்லாம் இருக்காங்க, ஆனாலும் கூட 1000 கோடி அடிக்க வக்கில்லையே அப்படிங்கிற மாதிரியான பேச்சையெல்லாம் நெட்டிசன்கள் மூலம் நம்ம பார்க்க தான் செஞ்சோம். எல்லாருமே செம கடுப்பாயிட்டாங்க. அதாவது தமிழ் சினிமா தான் ஒரு ஹிந்தி படம் மாதிரியான ஒரு கலராக கிராண்டியராகவும் இருக்கும், ஒரு மலையாள படம் மாதிரியான நேட்டிவிட்டியும் கொண்டு இருக்கும். தெலுங்கு படங்களுக்கு தேவையான ஒரு பக்கா கமர்ஷியல் எலமெண்ட்ஸையும் தமிழ் சினிமா தான் வச்சுருக்கும். கன்னட படங்கள்லாம் தமிழ் படங்களை ரீமேக் பண்ணும்போது ஏதோ லொல்லு சபா காமெடி பார்க்குற மாதிரி இருக்கும். அதுதான் கன்னட சினிமா நிலைமையாக இருந்துச்சு. ஆனால் இன்னைய தேதிக்கு இவங்கெல்லாம் சேர்ந்து நம்மளை கலாய்க்கிற அளவுக்கு ஆயிடுச்சு அப்படிங்கிற நிலைமை. அதான் 2024வது வருஷம் வரப்போகுதுடா எங்கள் பெரிய தலைவரோட சம்பவம் அப்படின்னு தான் நிறைய படங்களை எதிர்பார்த்தோம். என்னென்ன படங்கள்னு நான் ஒரு ஒரு ரிப்பீட் பண்ணுறேன். நம்ம கமல் சங்கரோட இந்தியன் 2 ஆகட்டும், ரஜினியோட வேட்டையன் ஆகட்டும், விஜயோட கோட் ஆகட்டும், எத்தனை படங்கள், நம்ம பாரஞ்சித் சியான் விக்ரமோட தங்கலான் ஆகட்டும், சூர்யாவோட கங்குவா ஆகட்டும், எத்தனை எத்தனை படங்கள் நம்ம பட்டியல் போட்டோம். ஆனால் மிகப்பெரிய துரதிருஷ்டம் என்னென்னா இந்த படங்கள் எதுவுமே 500 கோடி கூட வசூல் பண்ணலை அப்படிங்கிறது தான் கசப்பான உண்மை. கோட்டு மட்டும்தான் 460 கோடியை வசூல் பண்ணிச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரேஞ்சு கூட எந்த படம் வரல. இப்போது அந்த கேலி கிண்டல் மறுபடியும் தொடர்ந்தது. சரி, இந்த வருஷம் இருக்குடா உங்களுக்கு ஆப்பு அப்படின்னு பார்த்தா இந்த வருடம் ஆரம்பத்திலேயே நம்ம அஜித்தோட விடாமுயற்சி பயங்கர டிசாஸ்டர் ஆயிடுச்சு. மிகப்பெரிய எதிர்பார்த்த நம்ம கமல் மணிரத்னம் கூட்டணியில் வெளிவந்த தக் லைஃப் மிகப்பெரிய டிசாஸ்டர் ஆயிடுச்சு. குட் பேட் அக்லியா லிஸ்ட்லேயே கிடையாதுன்னு வச்சுங்க. ரசிகர்கள் எடுத்த படம் அது 200 கோடி வசூல் வச்சு, பட் அதெல்லாம் பெரிய விஷயம் இல்லை. ஆனால் இப்போது மீண்டும் 1000 கோடி வசூலடிக்கக்கூடிய ஒரு படம் அப்படிங்கிற அந்த ஒரு எதிர்பார்ப்பில் இருக்கிறது ரஜினியோட இந்த கூலி தான். அதற்கு மிக முக்கிய காரணம் இயக்குனர் Lokesh Kanagaraj. So Lokesh Kanagaraj, Rajini, Anirudh, Sun Pictures இந்த காம்பினேஷன் 1000 கோடி அடிச்சே ஆகணும் அப்படிங்கிறது தான். இது rajini ரசிகரா, கமல் ரசிகரா, விஜய் ரசிகரா, ரஜித் ரசிகரா, அந்த ரசிகர் சண்டையை மீறி ஒரு தமிழ் சினிமா ரசிகரா இந்த கௌரவத்துக்காக கண்டிப்பாக அந்த படம் 1000 கோடி வசூல் அடிச்சே ஆகணும் அப்படிங்கிற ஒரு எல்லாரும் அந்த ஒரு எண்ணத்தை தான் இருக்காங்க. பொறுத்திருந்து பார்ப்போம். கூலி அந்த 1000 கோடி வசூலை சாதித்து மற்ற மாநில சினிமாக்காரர்களின் முகத்தில் கரியை பூசுகிறதா இல்லையா என்று.